Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree Channel. நான் எங்கள் கோயம்புத்தூரில் நடக்கிற agri Start up திருவிழாவில் கலந்துக்கிறதுக்கு வந்திருக்கிறேங்க. இதுக்கு நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு இங்கே வரகரிசி கஞ்சியும் கொத்தவரங்காய் வத்தலும் கொடுத்தாங்க காலையிலேயே நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி. இது ஈஷா சார்பில் சேவ் சாயில் அப்படிங்கிற அமைப்பு கீழே நடக்கிற ஒரு agri Start up திருவிழாங்க. இது நல்ல ஒரு ஆடிட்டோரியமில் வச்சு பண்ணியிருந்தாங்க. இது ஏசி ஹாலுங்க. இந்த ஏசி ஹாலில் கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படிங்கிற தலைப்பில் விவசாயிகளுக்காக மட்டும் இல்லாமல் சிறு தொழில் முனைவோர்களுக்காக எல்லாருக்கும் நடக்கிற ஒரு ஸ்டார்ட் அப் திருவிழா தாங்க இது. இங்கே நிறைய தொழில் முனைவோர்கள் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு விவசாயிகளும் அவங்க தயாரிக்கிற அவங்களுடைய சொந்த ப்ராடக்ட்ஸை இங்கே வச்சு சேல் பண்ணுறதுக்காக ஸ்டால்ஸும் போட்டிருந்தாங்க. எல்லாம் இயற்கை முறையில் பண்ணுற ஒரு ப்ராடக்ட்ஸ் தாங்க இது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா முருங்கை இலையிலேருந்து நிறைய பண்ணியிருந்தாங்க. முருங்கையிலேருந்து இவ்வளவு பண்ண முடியுமா அப்படிங்கிறதே நம்மளுக்கு இங்கே வந்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். முருங்கையிலேருந்து எண்ணெய் எடுத்திருந்தாங்க, முருங்கை சோப்பு, முருங்கை லிப் பாம், முருங்கையில் பெயின் ரிலீஃபர், அப்புறம் முருங்கையில் முருங்கை பூவில் குல்கந்து, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. முருங்கையிலேருந்து அவ்வளோ பண்ணியிருந்தாங்க. இது ஃபுல்லாக வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, ஃபுல்லாக ஆர்கானிக் தாங்க. அப்புறம் கிராம்பு தைலம்னு சொல்லி ஒன்று பண்ணியிருந்தாங்க பல்லு வலிக்கு, செம்மையாக இருந்ததுங்க. வாங்கி கொஞ்சமாக யூஸ் பண்ணி பார்த்தேன். இது வந்து சத்து மாவு, கருப்பு கவுனி மாவு அந்த மாதிரிங்க. இங்கே நம்ம பார்க்குறது இந்த பனை ஓலைகளால் செய்யப்பட்ட பேஸ்கெட்ஸு, குட்டி குட்டி பேஸ்கெட்ஸு, இது ஃப்ளவர் வாஸில் வைக்கிற இந்த ஃப்ளவர்ஸு, இது எல்லாமே இயற்கை சாயம் போடப்பட்டதுங்க. குழந்தைகளுக்கான இந்த கிளுகிழுப்பை, இது எல்லாமே வந்து நம்ம சின்ன வயசுல வச்சு விளையாடி இருந்திருப்போம் இல்லைங்களா? இது பெண் பெருசு சின்னது அந்த மாதிரி நிறையா பண்ணி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கான ஜுவல்லரிஸும் பண்ணியிருந்தாங்க. குட்டி குட்டியாக இந்த அசசரிஸு, காதில் போடுற இயர் ரிங்ஸு, அப்புறம் நம்ம தலையில் சென்டர் கிளிப் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சென்டர் கிளிப்பு, அப்புறம் நிறையா பண்ணியிருந்தாங்க. பனை ஓலையிலேயே வந்து ஒரு ஹாரம் மாதிரி கழுத்தில் போடுறதுக்கு, கழுத்தை ஒட்டி போடுற மாதிரி ஒரு குட்டி நெக்லஸ்ஸு. அது மட்டும் இல்லைங்க, ஒட்டியானம் பண்ணியிருந்தாங்கங்க. பனை ஓலையிலேயே ஒட்டியானமாக இது பாருங்க, பார்க்குறது ஒட்டியானம் தான். ஒட்டியானமா அப்படிங்கிறத அசந்து போயிட்டோம். சூப்பராக எல்லாமே பண்ணியிருந்தாங்க. இயற்கைக்கு தீங்கு விளைவிக்காத பொருட்கள்ங்க இது எல்லாமே. அவங்கள ஏதாவது வாங்கி அவங்களுக்கு குட்டியாக ஏதாவது சப்போர்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டியில் பண்ணுறதுங்க. இது எல்லாமே கைவினை பொருட்கள் தான். நிறையா வந்து கீ செயின்ஸு, ஷோ பீசஸ், யாருக்காவது எங்கேயாவது நம்ம கிஃப்ட் பண்ணணும்னா கூட இந்த மாதிரி ஐட்டங்களை வாங்கி நம்ம கிஃப்ட் பண்ணலாம். சூப்பராக எல்லாமே இருந்ததுங்க. இங்கே ஒரு வால் கிளாக் இருக்குது பாருங்க. அப்பா செம்ம அட்டகாசமாக பண்ணியிருந்தாங்க, செம்மையாக இருந்ததுங்க.
இது எல்லாமே வந்து கையில தான் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மில்லட் நூடுல்ஸ். குழந்தைங்களுக்கு நூடுல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அதுலேயே வந்து நம்ம கம்பு, ராகி, திணை இந்த மாதிரி மில்லட் நூடுல்ஸ் வந்து செஞ்சு ஒரு விவசாயி வச்சுருந்தாரு. இது கீரை பொடிங்க, மணத்தக்காளி கீரை பொடி, அப்புறம் கருவேப்பிலை பொடி, வல்லாரை கீரை பொடி, இந்த மாதிரி வந்து கீரை பொடிகள். நான் இது பார்க்கும்போது இந்த அக்கா வந்து எனக்கு கையில் கொஞ்சம் கொடுத்தாங்க, மணத்தக்காளி கீரை பொடி சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம டேஸ்ட்டுங்க. அப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம அப்படியே வந்து வெறுமனே சாப்பாட்டில் போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தோசைக்கு வந்து இட்லி பொடியாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். செம்ம சூப்பராக இருந்தது. இது எல்லாமே இயற்கை வழியில் பண்ணுற விவசாயிகள் வந்து அவங்களே நேரடியாக அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் அவங்களே நேரடியாக சேல் பண்ணுறதுக்கு வச்சுருந்தாங்க. இந்த ஸ்டால்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. நான் வந்து இங்கே கருவேப்பிலை பொடியும் மூலிகை குளியல் பொடியும் வாங்கிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லைங்க, இங்கே மெஷினரிஸும் வச்சுருந்தாங்க. இந்த மெஷினரிஸ் இது பார்த்தீங்க அப்படின்னா சோலார் ட்ரையர், அதாவது ஃப்ரூட்ஸு கமர்ஷியல் ட்ரையருங்க. ஃப்ரூட்ஸு அப்புறம் இந்த லீஃப் இதெல்லாம் வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இது வந்து பெரிய சைஸ், அதாவது இது ஹண்ட்ரட் கேஜிஸ்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய சைஸ் அது. இது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு. ஸோ அதுக்கு ப்ரைஸும் வந்து கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருந்தது. நம்ம கரண்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், சோலார்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ராகி மால்ட்டு அந்த மாதிரி. இது மெஷின், இட்லி மாவெல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மீட்டப்க்கு வசீகர வேதாலேருந்து விஜய மகாதேவன் மேடம் வந்திருந்தாங்க. நான் இவங்களை நேரில் பார்க்கணுங்கிற ஆசையில தான் இந்த மீட்டப்லேயே நான் கலந்துக்கிட்டேன்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமை இல்லாம தோள் கொடுப்போம். ஒருத்தர் பிசினஸ் பண்ண வரேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்றாங்களா, நீங்க வந்து அவங்கள வந்து டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. ஆமா, ஊறுகாய் செய்யறாங்க, எல்லாரும் தான் மசாலா பொடி செய்யறாங்க, நீ செஞ்சு என்ன பெரிய லெவல்ல வந்துட போறியா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிடாதீங்க. கண்டிப்பா செய்வாங்க, நல்லா அவங்க அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம வேலை வந்து நம்ம சார்ந்தவர்களை ஊக்கப்படுத்துவது. அதுக்கு பைசா செலவு இல்லை.
அவங்க நல்லா சூப்பராக பேசினாங்க. அதுக்கப்புறமா லஞ்ச் கொடுத்தாங்க. ஒன் தேர்ட்டிக்கு லஞ்ச் கொடுத்தாங்க. என்ன சாம்பார் சாதம் தானே கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் அப்படி இல்லைங்க, சூப்பராக கொடுத்தாங்க. வெஜிடபிள் பிரியாணியும் தயிர் சாதமும் ஊறுகாய் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. கூடவே வந்து கருப்பு கவுனி அரிசியில் சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. திகட்டவே இல்லை. நிறையா வச்சுருந்தாங்க, ஆனால் திகட்டவே இல்லை. இந்த மீட்டப் வந்து காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் நடந்துச்சுங்க. நாங்கள் லஞ்ச் முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் மட்டும் இந்த மீட்டிங் கலந்துக்கிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் ரெண்டு பேரும் போயிருந்தோம். ஸோ ஒன் ஹவர் மட்டும் லஞ்சுக்கு அப்புறமா இருந்துட்டு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். நாங்கள் காலையில் ஒன்பது மணிக்கு மீட்டப்னா எயிட் தேர்ட்டிக்கு வந்தோங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பார்க்கிங் இடமே இல்லை. இந்த கிரவுண்டு ஃபுல்லாக கார் நின்று இருந்துச்சு. செம கூட்டமாக இருந்துச்சு. வெளியூர்ல எல்லாம் வந்து நிறைய கலந்துக்கிட்டாங்க. வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து நிறையா கலந்துக்கிட்டாங்க. எல்லாருமே லஞ்ச் முடிச்சுட்டு கொஞ்சம் பாதி பேர் கிளம்பிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. நாங்களுமே வந்து ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெல்லாம் க கிளம்பிட்டோம். அன்றைய நாளை உபயோகமாக செலவிட்டோங்கிற ஒரு திருப்தி இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.